வணக்கம். ஹோஓபோனோபோனோ ஆர்வலர் we Ranganathan பேசுகிறேன். ஹோஓபோனோபோனோ பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ZERO LIMITS அப்படிங்கிற புஸ்தகத்திலேருந்து ஹோஓபோனோபோனோவை பற்றி விளக்கிட்டு வரேன். டாக்டர் ஜோ விட்டாலே ஹோஓபோனோபோனோவை விளக்கி எழுதிய புத்தகம் தான் ZERO LIMITS. அதுலேருந்து சாப்டர் பை சாப்டர் நான் விளக்கம் சொல்லிட்டு வரதுனால இன்னைக்கு நான்காவது சாப்டரை பற்றி சொல்ல போகிறேன். ஏற்கனவே மூணு சாப்டரை பற்றி பேசியிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நாலாவது சாப்டரை பற்றின விளக்கத்தை சொல்ல வரேன். இந்த நாலாவது சாப்டர் தலைப்பு ஷாக்கிங் ட்ரூத் அபவுட் intentions, நோக்கத்தை பற்றிய அதிர்ச்சி தரும் உண்மை அப்படின்னு சொல்கிறார். குறிப்பாக இந்த சாப்டரில் டாக்டர் ஜோ விட்டாலே டாக்டர் ஹியூலன்ட்ட பேசினதுலேருந்து, அந்த பயிற்சி வகுப்புக்கு போனதுலேருந்து, அவர்கிட்ட பேசினதுலேருந்து சொல்கிற ஒரு குறிப்பிட்ட விஷயம், the difference between intention and inspiration என்று சொல்லுகிறார். intention அப்படின்னா உள்நோக்கம், அது எண்ணத்திலேருந்து வருவது, அதாவது ஆழ்மன பதிவிலிருந்து வருவது. inspiration அப்படின்னா உத்வேகம் அல்லது அகத்தூண்டுதல். இந்த அகத்தூண்டுதல் என்பது நமக்குள்ளே அன்பாய் அமைந்திருக்கின்ற தெய்வாம்சம் என்று டாக்டர் ஹியூலன் சொல்லுகிறார். இந்த வித்தியாசத்தை தான் இந்த சாப்டரில் ரொம்ப விரிவாக டாக்டர் ஜோ விட்டால் எழுதுகிறார். The difference between intention and inspiration என்பதைத்தான் இந்த சாப்டர் நாலாவது சாப்டரில் விரிவாக பல்வேறு உதாரணங்களோட சொல்கிறார். நமக்குள் உதிக்கின்ற ஒரு எண்ணம் அது இன்டென்ஷன்லேருந்து வந்ததா இன்ஸ்பிரேஷன்ல வந்ததா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான கேள்விக்கான பதில் இந்த சாப்டரில் இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, புற உலகில் நீங்கள் பார்க்குற அத்தனை விஷயமும் உங்கள் அக உலகின் தூண்டுதலால் தான் நடக்கிறது என்பதுதான் டாக்டர் ஹியூலன் சொல்வது. நமக்குள்ள ஒரு கேள்வி உடனே வரும், அது எப்படி சார் சாலையில் போகும்பொழுது, நடந்து போகும் பொழுது எனக்கு முன்னால் ஒருத்தர் தபாலில் வண்டியிலேருந்து கீழே வழுக்கி விழுந்துட்டாரு, அவருக்கு முட்டியில் சிராய்ப்பு ஏற்பட்டு ரத்தம் வருது, அதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். தர்க்க ரீதியாக எண்ணம் வரும், நியாயமானது. ஏன்னா நம்ம புற உலக சம்பவங்களையே பார்த்து அதையே கணித்து அதை பற்றி யூகம் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து அதுதான் உண்மை நம்ம நம்பி பழக்கப்பட்டோம்.
கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, அதனால் ஒரு முடிவுக்கு வருவது, அதுதான் உண்மை என்று நாம் பழகி போன காரணத்தினால, அந்த பழக்கத்துக்கு அடிமையானதுனால எந்த ஒரு விஷயத்தையும் அதை தாண்டி ஒரு உண்மை இருக்கும் என்கின்ற அந்த எண்ணத்திற்கு செல்வதற்கு கஷ்டமாக இருக்குது. பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு வசனம் சொல்லுவோமே தவிர நடைமுறை வாழ்க்கையில் சட்டு சட்டுன்னு பார்க்குறதையும் கேட்குறதையும் வச்சு ஒரு முடிவுக்கு வந்து இது இப்படி தான் இருக்கும், அது அப்படி தான் இருக்கும் என்று சொல்லி முடிவு கட்டியே பழக்கிட்டோம். அதனால் நம்மால் உண்மையை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்று டாக்டர் ஹியூலன் சொல்லுகின்றார். அப்போ உண்மையை உணர்ந்துக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்குத்தான் உங்களை நீங்கள் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், அகத்தூய்மை வேண்டும். இந்த அகத்தூய்மை எப்போ வரும்னு சொன்னால், உங்களுடைய intention லாம் போய் inspiration இல் நீங்கள் இயங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நான் இது செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் என்று நாம் ஒரு intention ஐ செட் பண்ணிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த law of attraction, goal setting, அல்லது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா, லட்சியத்தை அடைய வேண்டுமா, இப்படிலாம் சொல்லும் பொழுது இவங்க அத்தனை பேரும் ஒரு intention வச்சுக்க சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வந்திருக்கு இல்லையா, உடனே எல்லாருமே ரெசல்யூஷன் அப்படின்னு எழுதி வச்சுப்போம். இந்த வருஷம் இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு எழுதி வச்சுப்போம். முப்பது நாளில் என்னுடைய எடையை குறைக்க போகிறேன், அறுபது நாளில் நான் அதை சாதிக்க போகிறேன் அப்படின்னு நோக்கத்தை முன்வைத்து அதுக்காக பாடுபடணும் அப்படின்னு தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அப்படி தான் நாம் செஞ்சு வரோம். இதை டாக்டர் ஹியூலன் மறுக்கலை, ஆனால் அதற்கு ஒரு படி மேலே போகணும்னு சொல்கிறார். இப்படி நோக்கத்தை மட்டும், உள்நோக்கத்தை மட்டும், intention ஐ மட்டும் அடிப்படையாக வைத்து செய்யாமல் உங்கள் உள்ளத்தை நீங்கள் சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய உங்களுக்குள் ஒரு தூய்மை இருப்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். அப்போ டிவினிட்டி என்பதுதான் நம்மினுடைய மேலான பகுதி அல்லது இயல்பான நிலை. என்னன்னா தெய்வாம்சம் தான் நம்முடைய இயல்பான நிலை. அந்த தெய்வாம்சத்தை அடைந்து விட்டால் அப்பொழுது நமக்குள்ளே உத்வேகம் வரும் அல்லது அகத்தூண்டுதல் வர ஆரம்பிக்கும். intention என்பது நினைவிலிருந்து வருகின்ற நம்மால் எண்ணத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு தூண்டுதல். அது தவறாக போக வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் நம்முடைய உள்ளார்ந்த தெய்வாம்சத்தை நாம் உணர்ந்து விட்டால் அந்த தெய்வாம்ச நிலையிலே நமக்குள் ஒரு அகத்தூண்டுதல் வரும். அது பிழையற்றது, உலகுக்கு நன்மை தருவது, நேர்மையானது. அந்த அகத்தூண்டுதல் வாழ்க்கை அமைந்து விட்டால் நாம் காணுகின்ற எல்லா பிரச்சனையும் நம்மை விட்டு விலகிவிடும் என்று டாக்டர் ஹியூலன் இந்த பகுதியில் சொல்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ஹியூலன் அழகாக ஒரு உதாரணம் சொல்றார். இப்போ கம்ப்யூட்டர் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த கம்ப்யூட்டர்லேருந்து நாம் ஒரு ஃபைலை, ஒரு டாக்குமெண்ட்டை டிலீட் பண்ணால் எங்கே போகும் அப்படின்னு கேட்குறார். யார்கிட்ட கேட்குறாருன்னா டாக்டர் ஜோ விட்டால்கிட்ட கேட்குறார். டாக்டர் ஹியூலன் கேட்ட இந்த கேள்விக்கு ஜோ விட்டால் உடனே பதில் சொல்கிறாரு, அது என்ன ரீசைக்கிள் பின்ல போகும் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் சொல்கிற டாக்டர் ஹியூலன், பாருங்க, நீங்கள் கண்ணால் பார்க்குற அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு ஃபைலை டிலீட் பண்ணுறீங்க, உங்கள் கண்ணிலேருந்து மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போனாலும் அது கம்ப்யூட்டர்லேருந்து மறையலை, எங்கே இருக்குது? ரீசைக்கிள் பின்னில் உட்காந்துட்டுருக்கு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் கண்ணை விட்டு மறைஞ்சிரும். ஆனால் மறைந்து விட்ட அந்த சம்பவத்தின் எண்ண பதிவுகள் எல்லாம் ஆழ் மனதிலே நீங்கள் கட்டமைத்தபடி உட்கார்ந்திருக்கிறது. சரியா புரிஞ்சிருக்கலாம், தப்பா புரிஞ்சிருக்கலாம், எண்ணப்பதிவு எப்படின்னு தெரியாது. ஆனால் இதுவரையில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அனைத்து சம்பவங்களும் கண் முன்னால் தெரியல, கான்ஷியஸ் மெமரியில் இல்லையே தவிர சப்கான்ஷியஸாக போய் உட்கார்ந்துட்டு இருக்காது. அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறாது சும்மா இல்லை, உள்ளேந்து தூண்டி விட்டு கொண்டே இருக்கும், தூண்டி விட்டு கொண்டே இருக்கும். அப்போது இன்னைக்கு புறத்தில் என்ன சம்பவம் நீங்கள் பார்த்தாலும் சரி, ஒரு ஒரு கேடான சம்பவத்தை பார்க்கலாம், களிப்பான சம்பவத்தை பார்க்கலாம், நல்லதை பார்க்கலாம், தீயதை பார்க்கலாம், துன்பத்தை அனுபவிக்கலாம், இன்பத்தை அனுபவிக்கலாம். உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை சம்பவம் இன்று நடக்கிறது என்று சொன்னால் அதன் தூண்டுகோல் ஆழ் மனதிலே நீங்கள் பதிந்து வைத்திருக்கின்ற அந்த எண்ணங்களின் தூண்டுதல் நடக்கிறது. அதுதான் intention சொல்லுகின்றார். இது இருக்கின்ற வரையில் அந்த பேதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நல்லது கெட்டது, உண்மை பொய் என்கின்ற அந்த இரு வேறு நிலை இருக்கும். அதை தாண்டி அகத்தூண்டுதல் என்று வருவது என்று சொன்னால் உங்களை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த நான்கு வாக்கியங்களாக I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்ல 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 என்னாகும்னா நீங்கள் சூன்யத்துக்கு செல்வீர்கள் என்று சொல்கின்றார். அதாவது உங்கள் ஆழ் மனசில் இருக்க அத்தனை படி என்ன படிவுகளும் விலக விலக கழிய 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 ஆழ் மனதிலே பூஜ்ய எண்ணம் இருக்குமா, ஜீரோ இருக்குமா. அதைத்தான் கண்ணதாசன் வளர்பிறை அப்படிங்கிற படத்துக்கு எழுதின பாடல், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பாருங்க, ஹோ போன போன அடிப்படையை எவ்வளோ அழகாக கண்ணதாசன் அப்போ எழுதிட்டார். அப்போ எண்ணமற்ற நிலை, அங்கேதான் குற்றமே இல்லை.
அப்போ நம்மளுடைய அன்பு, பரிவு, பாசம், பரோபகாரம், அன்னதானம் செய்யணுங்கிற எண்ணம், மற்றவங்க நல்லது செய்யணுங்கிற எண்ணம், இது அத்தனையுமே கூட நம்முடைய அகம்பாவத்தின் வெளிப்பாடு தான். நீங்கள் யாருக்கு உதவி செய்யணும், பரோபகாரமாக இருக்கணும், பரிவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே உங்களை நீங்கள் சுத்தம் செய்து கொள்வதற்காகத்தான், இந்த உலகத்திற்கு உதவுவதற்காக அல்ல. உங்களால் இந்த உலகத்துக்கு உதவவே முடியாது. அப்படிதான் விவேகானந்தர் சொல்றார். நீங்கள் செய்கின்ற அனைத்து சேவைகளும் நல்லவைகளும் நன்மைகளும் உங்களை சுத்தம் செய்து கொள்வதற்கு, ஆன்ம சுத்திக்காக நீங்கள் அன்னதானம் செய்கின்றீர்கள், உங்களது ஆன்ம சுத்திக்காக நீங்கள் சேவை செய்கின்றீர்கள். நீங்கள் உழவார பணி செய்கிறீர்கள் என்று சொன்னால் அது கோவிலை சுத்தம் செய்வதற்காக அல்ல, உங்கள் ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதற்காக என்று விவேகானந்தர் சொல்லுகின்றார். அப்போ இந்த I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்வது உங்களை நீங்கள் ஹீல் பண்ணி கொள்வதற்காகத்தான், உலகத்தை ஹீல் பண்ணுவதற்காக அல்ல. ஒரு ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்றாங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கின்றீர்கள். ஆகவே உலகத்தை ஹீல் பண்ணணும்னா உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கணும். புற உலகில் நீங்கள் பார்க்கிற அனைத்து விஷயமும் அக உலகின் அங்கங்கள் தான். Whatever you see in the outer world is a part of your inner world என்பதைத்தான் டாக்டர் ஹியூலன் திரும்ப திரும்ப சொல்றாரு. ஸோ இந்த உலகத்தோடு நமக்கு ஒரு we have a shared memory என்று சொல்லுகின்றார். உலகத்துக்கு ஒரு ஒரு நினைவு இருக்குன்னா அந்த உலக நினைவின் அங்கம் தான் நம்முடைய நினைவு. அதனால நம்ம உள்ளத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்க்குறோம்னு சொன்னால் அது காரணம் அந்த உலகத்தினுடைய அந்த மெமரியிலேருந்து ஒரு சின்ன ஒரு பகுதியை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். Our mind have a very tiny view of the world that is incomplete and inaccurate என்று அவர் சொல்லுகின்றார். எனவே நீங்கள் உங்கள் உள்ளத்தை சுத்தம் செய்து கொள்வது மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடியது. அகத்தூய்மை மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடியது. அந்த அகத்தூய்மைக்கு இந்த நான்கு வாக்கியங்களை சொல்ல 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 அகத்தூய்மை பெறும். அகத்தூய்மை வர வர என்ன ஆகும்னா உங்களுடைய நோக்கங்கள் எல்லாம் நொறுங்கி போகும். என்ன சார் இது, நோக்கம் நொறுங்கி போனால் எப்படி வாழறது அப்படின்னு நினைப்பு வரலாம். அது இருக்கட்டும். இருந்தாலும் நீங்கள் ஹோ போனோ போனோ செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு அத்தனையும் தெய்வத்தின் ஒப்படைத்து விடுங்கள் என்றுதான் நம் முன்னோர் சொல்லியிருக்கின்றார். அப்போ திருவாசகம் குழைப்பத்தில் மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப அழகாக சொல்றார் பாருங்க. எட்டு தோள்களும் முக்கண்களும் உடைய எம்மானே, நானே உன் உடைமை என்பதால் என் செயல் என்று எதுவும் இல்லை. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் அனைத்தும் சிவார்ப்பணம், நானோ இச்செயல்களின் நாயகன் என்று சொல்கின்றார். அன்றே என்ற ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு எவ்வளவு அழகா பாருங்க. மணிவாசக பெருமான் நமக்காக இந்த ஹோ போனோ போனோ புரிந்து கொள்வதற்காக பாடியிருக்கார் பாருங்க. இந்த அளவு நாம் எண்ணத்தை முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு, நம்முடைய மனதை முழுமையாக ஒப்படைத்து விட்டு, வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டு, நாம் அன்றாடம் வேண்டிய அளவு வேண்டிய நேரம் இந்த நான்கு வாக்கியங்களாக நான் வருந்துகிறேன், என்னை நீ மன்னித்து விடு, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்கு நன்றி என்று சொல்லி வர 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 உள்ளம் தூய்மை அடையும். உள்ளம் தூய்மை அடைய அடைய அங்கே படிந்திருக்கின்ற அழுக்குகள் அகல அகல உள்நோக்கத்திலிருந்து நாம் உத்வேகத்துக்கு நகர்வோம். உத்வேகம் வந்துவிட்டால் அதை உடனடியாக செய்கின்ற நம்முடைய சக்தி பிறக்கும். உத்வேகம் ஏற்பட்டு விட்டால் எந்த ஒரு செயலையும் பிழையறச் செய்வோம். அதனால் நமக்கும் உலகத்துக்கும் பயன் உண்டு. அந்த உத்வேக நிலைக்கு செல்வதற்குத்தான் இந்த ஹோஓபோனோபோனோ சொல்கின்றோம். எனவே ஹோஓபோனோபோனோவை மனதார சொல்லி வாருங்கள். இறைவனிடம் உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். எல்லாம் நன்மைக்கே. வாழ்க வளத்துடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.